அம்மு குட்டி எப்படி இந்த பக்கம் இன்னைக்கு நேந்தரங்காய் வச்சல் நேந்தரங்கா சிப்ஸ் வாங்கினேன் பச்சை கடை எவடை உண்டுன்னு அறையணும் இல்லையா அது கொண்டான உனக்கு நேந்திரங்கா சிப்ஸ் நேரங்கா வத்தல் ரெண்டு தானே வாங்கணும் சோக்கியங்களா நல்ல சௌக்கியம் ஆஹ் நேந்திரங்காய் வத்தல் நேந்திரங்கா சிப்ஸ் ரெண்டு பயிர் சார் நம்ம வீட்டுலீங்களா அந்த மாதிரி ஆஹ் ஏன் எந்த சேர்த்து இல்ல எழுத்து வீடான்னு கேட்டாங்க இல்ல பக்கத்து வீடுன்னு சொன்னேன் ஆஹ் பில்லு எவ்வளவுப்பா சார் இருபத்தி நாலு சீக்கிரம் பரவாயில்ல விடு இன்னைக்கு ஒரு நாள் அடிக்கடி சந்திக்க போறோம்ல அப்புறமா வீட்டுல வந்து வாங்கிக்கிறேன்

வயசு ஆமா சார் சார் பழைய பழைய நம்பர் நம்பர் யோ இங்க வந்து வந்து மாசத்துக்கு மேல ஆச்சு கேட்டா ஞாபகம் இருக்கும் கேட்டாலும் வயசு வயசு தெரியலங்கறீங்க காலையில இருந்து வேற பெட்ரோல் பெட்ரோல் போச்சு பங்க் பக்கத்துல தான் இருக்கு அது கொஞ்சம் நல்லா யோசனை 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 பண்ணி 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 பாருங்க பாரு பாரு போய் தேவையில்லாத கூப்பிடுவாங்க

பழைய பாத்திரம் நீங்களும் அவரோ எங்கேயா இருக்க நீங்க மட்டும் வாங்க உக்காருங்க உட்காருங்க நான் பாக்க வந்தது மரகதாம்பாள் வயசு ஐம்பத்தஞ்சு அதே சும்மா அதே பாட்டு பாடிட்டு இருக்கீங்க ரெண்டு நிமிஷம் உட்காருங்க நான் இப்ப வந்துடுறேன் இருப்பா உன் சமாச்சரம வருது எதுக்கு பணம் கொடுக்குறீங்க நீங்க சொல்ற மரகதாம்பாள் வயசு ஐம்பத்தஞ்சு எங்க பாட்டி அவங்க தான் கடன் வாங்கினது அதை அவங்களால கட்ட முடியல நான் தான் கட்டி ஆகணும் நீங்க பேங்க் ஆஃப் மைசூர்ல இருந்து வரீங்கன்னு நான் வழியிலே கண்டுபிடிச்சிட்டேன் இந்த முந்நூறு ரூபாய் முதல் சவனையா வச்சுக்கோங்க மாசம் மாசம் என்னால எவ்வளவு கட்ட முடியுமோ கட்டி கூடிய சீக்கிரம் உங்க கடன் அடைச்சிடறேன் ஓகே இந்த இத பாருங்க நான் வசூலுக்கு வந்தவன் தான் ஆனா அதுக்காக மனிதாபமானமே இல்லாதவன் இல்லை குடும்ப சூழ்நிலை ஒரு மாதிரியா இருக்குன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நான் நேரம் எங்க மேனேஜர்கிட்ட போய் பேசி மூணு மாசமோ அல்லது ஆறு மாசமோ உங்களுக்கு டைம் வாங்கி கொடுத்துருப்பேன் அதை விட்டுட்டு வீட்டில் இருக்கிற பழைய பேப்பர் புடவை அது இதுன்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டு என் ஹார்ட் ரொம்ப ஃபீல் பண்ண வைக்கிறீங்களே சார் தற்சமயம் எனக்கு உத்தியோகம் கிடையாது நீங்க மூணு மாசம் ஆறு மாசம் டைம் வாங்கி கொடுத்தாலும் நான் மறுபடியும் இந்த வேலை தான் செய்யணும் புடிங்க உனக்கு உனக்கெல்லாம் பைத்தியமா பிடிச்சிருக்கு அடுத்த வேளை சோராட்ட கூட இல்லாம எல்லா பாத்திரத்தை பாட்டி வாழ்க்கையில பெரிய சொத்து நம்பிக்கையும் கடன் கொடுத்தவங்க நம்ம வீட்டு தேடி வாசப்படியிருக்காங்க நம்ம கௌரவத்தை நாம காப்பாத்திக்க வேண்டாமா அதை விட சோறா முக்கியம் பெரிய வார்த்தைகளை பேசுறீங்க எனக்கு பாத்திரம் போனாலும் உனக்கு பணம் கிடைக்குதுல அப்புறம் பேச மாட்டேன் தப்பு பாட்டி நெல்ல கொட்டினா அள்ளிடலாம் ஆனா சொல்ல கொட்டினா அள்ள முடியுமா நம்ம இன்னைக்கு கடனை ஏமாத்திடலாம் ஆனா நம்மள மாதிரி கஷ்டப்படுறவங்க இந்த நாட்டில் எத்தனையோ பேர் இருக்காங்க அவங்க நாளைக்கு பேங்க்குக்கு போய் பேங்க்ல கடன் கேட்டா கொடுப்பாங்களா இப்ப என்னாச்சு உங்க புடவை மட்டும் சிகப்பு இல்லைங்க உங்க சிந்தனை கூட சிகப்பா ஐ மீன் ரெவல்யூஷன் சொல்ல வந்த பாட்டி அன்னைக்கு நம்ம பேங்க்ல கடன் வாங்க போகும்போது பேங்க்காரங்க காபி கொடுத்தாங்க ஞாபகம் இருக்கா ஆமா இன்னைக்கு அவங்க வசூல் பண்ண வந்திருக்காங்க அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு டம்ளர் மோர் கொடுக்கலன்னா மரியாதையா இருக்காது போய் மோர் எடுத்துட்டு வாங்க நீங்க உட்காருங்க நீங்க பேசுறதே எஸ்பி சைலஜா பாடுற மாதிரி அவ்வளவு ஒரு குளிர்ச்சியா இருக்குங்க உங்களை பார்த்தா நல்லா படிச்ச மாதிரி இருக்கு நான் கூடி சீக்கிரம் உங்களுக்கு ஒரு உத்தியோகத்துக்கு ஏற்பாடு பண்றேன் உத்தியோகத்துக்கு போனோம்னா ரெண்டு குவாலிபிகேஷன் வேணும் ஒண்ணு அழகு இருக்கணும் அது எனக்கு ஏதோ சுமாரா இருக்குன்னு வேங்க ரெண்டாவது அங்க இருக்கிற மேனேஜர் மாதிரி பெரிய ஆபீசர்ஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம் அதாவது சாயங்கால வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம்

வெளியில் அவ்வளவு மரியாதை உங்களுக்கு இங்க என்னடான்னா இந்த சின்ன வயசு ஆளு கிட்ட போய் நீங்க இப்படி கும்பிட்டு நிக்கறீங்க அந்த ஆளு கொஞ்சம் கூட வயசு வித்தியாசம் இல்லாம மரியாதை இல்லாம வரைச்சுக்கிட்டு போறாப்ல புரியாம பேசாதடா பொண்ண கட்டி கொடுத்துருக்கல மாப்பிளைக்கு நான் கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்க வேண்டாம் இருக்கட்டுமே அதுக்காக என்ன எப்படி நீ முதல்ல கால ஏண்டி ஒப்ப காலங்கத்தால வந்திருக்காரு என்ன ஏதாவது ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வேணுமாமாவா எனக்கு தெரியாது மாமா காலையில எழுந்திரிச்சா ஊர்ல இருக்கிறவங்களுக்கு வேலை பாக்குறதுக்கு எனக்கு நேரம் என்ன நமக்கு உதேவ என்று சம்பந்தமா கல்யாணத்துக்கு முன்னாலேயே சொல்லிிருந்தாங்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் மைசூர் மேனேஜ் நமக்கு ஃப்ரெண்ட்ங்க உங்கள பத்தி சொன்ன உடனே அப்பாயின்ட்மென்ட் ஆர்டர் கொடுத்துட்டாரு கொடுத்துட போலான்னு வந்தாங்க ஏகனவே பல இடங்கள்ல என்ன இங்க வா அங்க இருக்காங்க ஆனா மேனேஜர் உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்னு சொல்றீங்க ஓகே எவ்வளவு சம்பளம் எல்லாம் மாப்ள ரொம்ப போட சொல்லு

ఇది సిద్ధిని ఇది పద్మిని ఇది సంగిని ఎక్స్క్యూజ్ మీ ఇదిలా క్లోజ్ అయి చెప్పారంగా ఇప్పుడు పుదుసా వేలకి చెందికింగ్లా ఐ యామ్ ఐ చి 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 நீங்க மிஸ்ங்களா இல்ல மிஸ்ஸஸ்ங்களா மூணு வித்தியாசம் இருக்கு கண்டுபிடிங்க சா சிக்னேச்சர் என்ன காலையில இருந்து ஒரே சந்தோஷமா இருக்கீங்க எல்லாரும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க ஏதாவது விசேஷமா ஆமா எனக்கு மாப்பிள்ளை பாத்துட்டு இருக்காங்க அப்படியா பை தி பை எனக்கு கூட வீட்ல பொண்ணு பாத்துட்டு இருக்காங்க கொஞ்சம் கையை காட்டுங்க எதுக்கு ரேகா பலன் பாப்போம் உங்களுக்கு ஜோசியம் கூட தெரியுமா புதன் மேடு சுக்கிரன் மேடு ரெண்டு மேடுமே நல்ல உச்சத்துல இருக்கு பல குழந்தைகளுக்கான வாய்ப்பு உண்டு போங்க சார் சாப்பிடுங்க சூடா இருக்கும் போதே சாப்பிடுங்க என்ன சார் என்ன சாப்பிடலையா இந்த வந்துட்டு இருக்கு வட வயசு ரெண்டுலதான் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு அம்மனி கையால செஞ்சது சாப்பிடறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் இது உங்களுக்காக ஸ்பெஷலா செஞ்சது சாப்பிடுங்க சாப்பிடுங்க கேரியர் கூட சைஸ்க்கே அனுப்பணுமா யோ நான் போ போட்டுக்கிறேன் நீங்க வயிறார சாப்பிட வரைக்கும் இருந்து பரிமாறிட்டு வர சொல்லிடு அம்மனி போயா நீங்களும் அம்மனிகளும் நிறைய மோர் குடிங்க சூடு குறையும் வணக்கம் என்னது சிம்ளா பேசலாம் ஆப்பிளுங்க மாமனார் உங்களுக்காக பேசலாம் வரவழைச்சிருக்காருங்க ஒன்று எடுங்க குளிக்குதா கசக்குதானே சாப்பிட்டா தானே தெரியும் நீங்கள் பாட்டு நாங்கள் வச்சுட்டு போனோம் எப்படி வாசல்ல மாமனார் நிற்கிறாருங்க உங்களை பார்க்கணுமா ஓ பாப்பட முக்கியமான இங்கிலீஷ் புத்தகம் படிச்சுட்டு அப்புறம் பார்க்கலான்னு சொல்லுங்க இல்லைங்க புதுசாக உங்களுக்காக ஸ்கூட்ரு வாங்கியிருக்காரு அதை காட்டணுமா ஸ்கூட்டரா ஆ

நாளை குழந்தையா ஊட்டியா பிறந்ததுன்னா அது எங்க உட்கார வைக்கிறது வேணும் இல்ல வேறனோ பெத்தியா சீக்கிரமா வேணுங்கிறதா சம்பந்தி அப்படி சார மரியா சொல்றாரு எனக்கு அப்படித்தானே அப்படி இல்லைங்க அம்மனி ஒரே பொண்ணு பாருங்க அதான் நெய்யையும் ஊத்தி வளர்த்துட்டேன் உடம்பு கொஞ்சம் பெருத்து போச்சு மாப்பிள்ள வண்டி ஓட்டுறப்போ அம்மனி பின்னாடி உட்காந்தா பின்பாரம் தாங்காது மாப்பிள்ளைக்கு சிரமமா இருக்கும் தான் அந்த பொட்டியும் சேர்த்து வாங்கிட்டேன் மாப்பிள்ள எப்போ அந்த பொட்டி இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க அம்மனி எங்கேயா கோயில் குளத்துக்கு அழைச்சிட்டு போட்டி இருட்டேங்க மத்த நேரத்துல கட்டிடலாம் அந்த பாரு போட்டை கேட்டா பொட்டி தனியா வந்துருங்க அதை கரெக்டா என்னங்க இவ்வளவு காசு போட்டு வாங்கிருக்கோம் நம்ம பாப்பா உட்காராம மட்டும் தனியா போறதா யோ அந்த பக்கம் ஒரே மண்ணா இருக்கு போய் உது வண்டிங்க பரவாயில்லையா சும்மா நினைக்கிற விட போய் தொடர் உங்க பேசும்போது போது பேசிட்டு எங்க மாப்பிள்ள கலர்லாம் கொஞ்சம் பிரைட்டா இருக்கு இதை விட லைட்டா மெரூன் பச்சை இப்படி பெட்டரானு நினைக்கிறேன் வணக்கம் வணக்கம் ஏண்டா ஓனா போதுன்னு புண்ணியத்துக்கு மாடு கொடுத்தா பல்ல புடிச்ச பழம் பார்த்தானா ஏதோ மனுஷ ஸ்கூட்டர் வாங்கிட்டு வந்திருக்காரு நல்லா இருக்கு அழகா இருக்கு நாலு வார்த்தை சொல்றதை விட்டுட்டு அது சொத்த இது சொத்தன்னு கிட்டுருக்கே டே வாழ வச்சுட்டு கம்முன்னு இருக்கா நம்மளுக்கு கல்யாணமான ஆன எங்க கையன் சைக்கிள் வாங்கி கொடுத்தப்பா அது வேண்டாம் எற்புரிஸ்தா வேணுன்னு கேப்பல நீங்க நீ வேற சமயம் கிடைச்சா சங்கூதி அருவி ஒடி உள்ள குஸ்தி பெரிய சாமிங்கிறது இது வரலதேன்னு தெரியுது அப்படினே சீக்கிரம் துணி மாத்திட்டு வோமா எதுக்கு சினிமா போயிட்டு வாங்கடா ரெண்டு பேரும் அப்பா மணி இப்ப எவ்வளவு ஆச்சு பேரு சினிமா